சூப்பரான ஒரு வேர்க்கடலை துவையல் தான் இன்றைக்கி அரைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்து பார்க்கலாம். பேன் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் போல் கடுகு போட்டும், கடுகு நல்லாவே பொரியட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். தனியாக நல்லா பொரிஞ்சோடனே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்து நல்லா வந்து வறுத்து எடுத்துக்க வேண்டியது தான். சின்ன வெங்காயம் ஒரு ஆறு ஏழு போல் நம்ம வந்து போட்டுக்க வேண்டியதான். மூணு பூண்டு பல்லு, ஒரே ஒரு பச்சை மிளகாய், ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். இதை போட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கிக்க வேண்டியதுதான். வதக்கிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் பெருங்காயம் போட்டுக்கலாம். நம்ம வந்து வேர்க்கடலாம் போடும்போது இது சே கூட பெருங்காயம் சேர்க்கும் நல்லா மணமாக இருக்கும். இப்போ நல்லா வறுத்து எடுத்துட்டு நெல்லிக்காய் அளவுக்கு நம்ம வந்து புளி போட்டுக்க வேண்டாம். கொஞ்சம் போல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ வந்து ஜாரில் மாற்றிட்டு சின்ன கப் அளவுக்கு வேர்க்கடலை எடுத்துகிட்டு கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி நம்ம நல்லா வந்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். இது இப்படியே சாப்பிட்டா நல்லா இருக்குமா? பழைய சாதத்தோட தயிர் ஊற்றி சாப்பிட்டா தான் சின்ன வெங்காயம்லாம் வச்சு சூப்பராக இருக்கும். இல்லைன்னா சாதத்துக்கு சாப்பிட்றதா இருந்தாலும் சூப்பராக சாப்பிட்லாம், பிரச்சனையே இல்லை. டெய்லி இட்லி தோசை சாப்பிட்டாலும் பழைய சாதத்தோட வந்து இந்த மாதிரி துவையல் வச்சு சாப்பிடும்போது அதுவே தேவாமிர்தம் தான். அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். டாட்டா பாய்.